So 24ஆம் ஆண்டு நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி வெவ்வேறு விஷயங்கள் வந்து முன்னுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நவம்பரில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் பெங்களூரில், கர்நாடகாவில் ஆட்சி பிடிக்கிறாங்க காங்கிரஸ். ஆனால் அதுக்கப்புறம் வந்த நாடாளுமன்ற தேர்தலில் எந்த தொகுதியில் மிகுதியாக வெற்றி பெற்றார்களோ அதே தொகுதியில் பாராளுமன்ற சீட்டில் தோல்வி அடைகிறாங்க. அதே மாதிரி அதற்கு சற்று முன்னர் மகாராஷ்டிராவில் ஒட்டுமொத்த மகாராஷ்டிராலையும் வெற்றி பெறுறாங்க எம்பி தொகுதியில். இந்த எம்பி தேர்தல் முடிந்து பிற்காலங்களில் நடந்த மாநில அரசுக்கான தேர்தலில் காங்கிரஸ் தோல்வி அடையுது. இப்படியான வெவ்வேறு மாநிலங்களில் வெவ்வேறு சிக்கல் போகுது. அந்த காலகட்டத்திலேயே குடிமை இயக்கங்களுடைய கூட்டு இயக்கமாக இருக்கக்கூடிய முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி தேவசகாயம் அவர்களுடைய தலைமையில் ஒரு ஆய்வறிக்கை வெளியிட்டாங்க. அந்த ஆய்வறிக்கையில் 79 பாராளுமன்ற தொகுதிகளில் முறைகேடு நடந்திருப்பதாக உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்தார்கள். அந்த வழக்கு நிலுவையில் இருக்கும்போதே பல்வேறு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த ஆய்வுகளின் அடிப்படையில் உங்களுக்கெல்லாம் நல்ல பிரபலியமாகவே தெரியும், ராகுல் காந்தி அவர்கள் பெங்களூர்ல நடந்த ஆய்வுகளை முன்வைத்து தேர்தல் ஆணையம் எவ்வாறு தேர்தலில் ஓட்டு திருட்டை நடத்தியது, அந்த ஓட்டு திருட்டுன்றது மிக மோசமானது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் வழங்கப்பட்ட தேர்தல் ஆணையம் என்பது சுயேட்சையாக செயல்பட, எந்த அரசியல் சாயமும் இல்லாமல் செயல்பட வேண்டிய ஒரு தேர்தல் ஆணையம் ஒரு அரசியல் கட்சிக்கு சார்பாக செயல்படுகிறதாக அரசியல் செயல்பாட்டாளர்கள், அறிஞர்கள் எல்லோரும் இந்த குறையை சொன்ன பின்னர் உச்ச நீதிமன்றத்திலும் கடந்த பீகாரில் நடந்த SIR ஆய்வுகள் குறித்த முன்வைப்பில் நேரடியாக வழக்கு தொடுக்கப்பட்டு யோகேந்திர யாதவ் செத்து போன 2 பேரை கூட்டிட்டு போய் உச்ச நீதிமன்றத்திலேயே நிறுத்தி காட்டுறாரு. உச்ச நீதிமன்றமே சிரிச்சு கேலி பண்ணுது. அப்போ ஒரு எதேச்சதிகார கூட்டமாக இந்த நாட்டை கபலீகரம் செய்வதற்காக பாஜக இன்று தேர்தல் ஆணையரை கைக்குள் போட்டுக்கொண்டு அவர்களின் கைப்பாவையாக செயல்படுவது வெட்ட வெளிச்சமாக வெளியில வந்துருச்சு. இந்த விஷயத்திற்கு முன்னாடி நாம பார்த்தோம்னா, உச்ச நீதிமன்றம் தேர்தல் ஆணையரை நியமிப்பதில் 3 பேர் சேர்ந்து செய்யணும் சொல்றாங்க. உச்ச நீதிமன்றம், பாராளுமன்றத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பிரதமர், எதிர்கட்சி தலைவர், இந்த 3 பேரும் சேர்ந்து செய்யணும்னு வந்து இது பண்றாங்க. அவசர அவசரமாக தேர்தலுக்கு முன்னாடி ஒரு அவசர சட்டத்தை கொண்டு வந்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை நீக்கிவிட்டு அங்க இருக்கக்கூடிய அமைச்சரவையில் ஒரு நபரை சேர்த்துக் கொள்கிறார்கள். அப்போ அந்த தேர்தலுக்கு முன்னாடியே நீங்க எல்லாம் பார்த்திருக்கலாம், ஒரு தேர்தல் கமிஷனர் வேகமா பதவியை ராஜினாமா செஞ்சுட்டே வெளியில போயிடுறாரு, இவங்களோட தொல்லை தாங்காம. அதுக்கப்புறம் நியமிக்கப்பட்டவர் தான் இன்னைக்கு இருக்க தேர்தல் ஆணையர். இதன் அடிப்படையில் சந்தேகங்கள் வலுத்ததன் விளைவாக இங்கு ஒரு ஆய்வு நடத்தப்பட்டது. அந்த ஆய்வுகளின் மேற்பார்வையில் கடந்த 25/8/2025 தேதி அன்னைக்கு குடிமக்கள் இயக்கங்களும் அரசியல் இயக்கங்களும் மற்ற செயல்பாட்டாளர்களும் கூடி திருச்சியில் விவாதிக்கப்பட்டு அந்த விவாதத்தின் அடிப்படையில் இன்னைக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துகிறோம். ஏன்னா இந்த எங்களை பொறுத்த வரைக்கும் மிக தெளிவாக ஒரு விஷயத்தை முன்வைக்கிறோம். எப்படின்னா, one man one vote one power, ஒரு வேல்யூ தான் இருக்கும். அப்போ இது நானோ நீங்களோ சொல்லலை, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள், அன்றைய இந்த தேர்தலை நடத்தியவர்கள், இந்தியாவின் அரசியல் சட்ட அமைப்பு சட்டத்தின் தந்தை என அழைக்கப்படக்கூடிய அம்பேத்கர் உட்பட பல்வேறு நபர்கள் இதை முன்வைத்திருக்கிறார். ஒரு ஜனநாயக நாட்டில் இருக்கக்கூடிய விழுமங்கள் அதுதான். அதை உடைக்கின்ற வகையாக இந்த தேர்தல் கமிஷன் நடக்குது. அதனால முதல் கட்டமாக வாக்கு திருட்டில் ஈடுபட்ட தேர்தல் ஆணையத்தை உடனே கலைத்து விட வேண்டும். உச்ச நீதிமன்ற மேற்பார்வையில் புதிய நேர்மையான தேர்தல் ஆணையத்தை அமைத்திட வேண்டும். ஓட்டு திருட்டை நடத்தி முறைகேடாக ஆட்சி அமைத்த வந்த மோடி பாஜக அரசை பதவி விலக வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து வருகிற 6 9/2025 அன்று திருச்சியில ஒரு முழு நாள் தொடர் முழக்க போராட்டமாக இதை நடத்துவது. இந்த திருச்சியில் நடக்கக்கூடிய போராட்டத்திற்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய சிறந்த அமைப்பாளர்கள், குடியுரிமை இயக்கங்கள், அரசியல் கட்சிகள், ஆய்வாளர்கள் இவர்களையும் அழைப்பது, அனைவரையும் பங்கு பெற செய்து தமிழ் சமூக மத்தியில் ஒரு விழிப்புணர்வையும் இங்கு இருக்கக்கூடிய முறைகேடுகளையும் நீக்குவதற்காக இந்த விஷயத்தை முன் வச்சிருக்கோம். மற்றபடி எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 6ஆம் தேதி நிகழ்ச்சி ஒரு துவக்க நிகழ்ச்சி தான். அதுல இருந்து இந்த இயக்கத்தை ஆரம்பிக்கிறோம்.
அதாவது இந்திய தேர்தல் ஆணையம் என்பது ஒரு சுயேட்சையான அமைப்பு என்பது நல்லா தெரியும். ஆனால் பிஜேபி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இந்திய தேர்தல் ஆணையம் கிட்டத்தட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு கூட்டாளியாக மாறி போயிருக்கு. அதுதான் ரொம்ப ஆபத்தானது. இப்போ இந்திய தேர்தல் ஆணையத்தின் மீது மிக வலுவான சந்தேகம் எழுந்ததற்கு ரொம்ப அடிப்படையான காரணம், கடந்த 2019 தேர்தலும் சரி, 2024 தேர்தலும் சரி, பெரிய அளவுக்கு முறைகேடுகள் நடந்திருக்கின்றன. அந்த முறைகேடுகளுக்கு தேர்தல் ஆணையமே துணை போயிருக்கிறது என்கிற குற்றச்சாட்டுகள் ஏதோ போற போக்கில் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் அல்ல. இந்த ஓட் ஃபார் டெமோக்ரஸி என்கிற அமைப்பு, அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரைட்ஸ் என்கிற அமைப்பு, லோக்நிதி CSDS அமைப்பு, இவைதான் விரிவான ஆய்வுகளை நடத்தி இந்தியா முழுவதும் எப்படி தேர்தலிலே இவர்கள் தில்லுமுல்லு செய்திருக்கிறார்கள் என்பதை பகிரங்கமாக அம்பலப்படுத்தி இருக்கிறார்கள். அதுல கடந்த 2019 2024 தேர்தலில் 79 தொகுதிகளில் இவர்கள் முறைகேடாக வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பது உறுதியாகி இருக்கிறது. அதன் பொருள் என்னன்னு சொன்னா, இப்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அரசு ஒரு எந்த விதத்திலும் நியாயமான மக்களுடைய அதிகாரத்தை பெற்ற அமைப்பு அல்ல. திருட்டுத்தனம் நடத்தி அதிகாரத்தை கைப்பற்றி இருக்கிறார்கள். போனால் குடியரசையே திருடி இருக்கிறார்கள் என்பதுதான் அதனுடைய பொருளாக நாங்கள் கருதுகிறோம். அந்த அடிப்படையில இப்போது வந்திருக்கிற இப்போ பீகார் தேர்தலை ஒட்டி கடந்த ஜூன் மாதம் வந்து தேர்தல் ஆணையம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டது. அந்த அறிவிப்பில் என்னன்னு சொன்னா, நாங்கள் ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவ்யூ நடத்துகிறோம், ரிவிஷன் நடத்துகிறோம் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய மக்கள் விரோத நடவடிக்கையில் தேர்தல் ஆணையம் ஈடுபட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தினுடைய அடிப்படை வேலை என்னன்னு சொன்னா, வயது வந்த வாக்காளர்களை வீடு வீடாக போய் பரிசோதித்து அவர்களெல்லாம் வாக்காளர்களாக சேர்ப்பதுதான் தேர்தல் ஆணையத்தினுடைய கடமை. ஆனால் தேர்தல் ஆணையம் என்ன செய்யுதுன்னு சொன்னா, ரிவிஷன்கிற பேரால தன்னிச்சையாக லட்சக்கணக்கான வாக்காளர்களை நீக்குகிறார்கள். நீக்கிட்டு என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் ஒரு 11 டாக்குமெண்ட் சொல்றோம், பிறந்த தேதி, பிறந்த ஊர், பிறந்த தேதியான சர்டிஃபிகேட்டு, பாஸ்போர்ட்டு, அது இதுன்னு ஒரு 11 சர்டிஃபிகேட், 11 ஆவணங்களை சொல்வோம். அந்த ஆவணங்களில் ஏதேனும் ஒரு ஆவணங்களை கொண்டு வந்தால்தான் நாங்கள் உங்களை வாக்காளர்களாக சேர்ப்போம் என்று இந்த நாட்டின் அடிப்படை ஜனநாயக உரிமை, வாக்குரிமையை, மக்களுடைய வாக்குரிமையை நிராகரிக்கின்ற வகையில் அவர்கள் செயல்படுகிறார்கள். இப்போ பீகாரில் நடத்தப்பட்ட இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல 65 லட்சம் வாக்காளர்களை இவர்கள் நீக்கி இருக்கிறார்கள். நீக்கிட்டு இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீ எல்லாம் டாக்குமெண்ட்டை கொண்டு வா, அதுக்கப்புறம் தான் நான் வந்து உங்களை சேர்த்துக்கோன்னு சொல்றாங்க. இது வந்து சட்டவிரோதமான ஒரு நடவடிக்கை. ரெண்டாவது, இப்ப அண்மையில யோகேந்திர யாதவ் நடத்திய அந்த பீகாரில் நடத்திய ஆய்வின் அடிப்படையில் பீகார் தேர்தலில் மட்டும், பீகார்ல மட்டும் ஒரு 2 கோடி பேர் வாக்குரிமையை இழக்கின்ற அபாயம் ஏற்பட்டிருக்கிறது என்று அவர் குற்றம் சாட்டுகிறார். இது இப்ப இருக்கக்கூடிய நிலைமை. அப்ப இது வந்து முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையம் மக்கள் விரோதமாக ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு ஆதரவாக செயல்படுகிறது என்பதற்கான ஏராளமான ஆதாரங்கள் வெளியிலே வந்திருக்கின்றன. ஆகையினாலே தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னு சொன்னா, இந்த தேர்தல் ஆணையம் நம்பகத்தன்மை இழந்திருக்கிற ஆணையம், ஆகையினால் இது கலைக்கப்பட வேண்டும். உச்சநீதிமன்றத்தினுடைய மேற்பார்வையில் மீண்டும் ஒரு நேர்மையான ஆணையத்தை அமைக்க வேண்டும். முறைகேடாக ஆட்சிக்கு வந்திருக்கிற, பதவியை பிடித்திருக்கிற இந்த ஆட்சி உடனடியாக ராஜினாமா செய்து அல்லது அது பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்கிற இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இப்போ நாங்கள் வந்து திருச்சியில முதன்முறையாக பல்வேறு இயக்கங்கள் எல்லாம் சேர்ந்து வாக்குரிமை காப்பு இயக்கம், சேவ் சஃப்ரேஜ் கேம்பெயின் என்கிற பெயரால நாம் அந்த இயக்கத்தை தொடங்கி இருக்கிறோம். இதை தமிழ்நாடு முழுவதும் கொண்டு போக போகிறோம். ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்பது பீகாரோட நிற்கப் போவதில்லை. அவர் ஜூன் மாதம் நோட்டிபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வரப்போகின்ற எல்லா தேர்தலுக்கும் நாங்கள் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதன் பொருள் என்னன்னா, நாங்கள் வந்து தன்னிச்சையா நீக்குவோம். இப்படி வாக்காளர்கள் நீக்கப்படுகின்ற வாக்காளர்களில், பீகாரில் நீக்கப்பட்ட வாக்காளர்களில் ஆக பெரும்பான்மையானவர் பெண்கள், ஆக பெரும்பான்மையானவர்கள் தலித் மக்கள், ஆக பெரும்பான்மையானவர்கள் அதாவது பிழைப்புக்காக வேறு இடங்களுக்கு போனவர்கள். பீகார்லேருந்து மட்டும் 2 கோடி பேர் வெளி மாநிலங்களில் வந்து பிழைப்புக்காக குடி போயிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இப்போ இவர்களெல்லாம் நீக்கிவிட்டு, அதாவது பிஜேபிக்கு யாரெல்லாம் ஓட்டு போட மாட்டார்களோ அவர்களெல்லாம் நீக்குவது என்கிற வேலையை இவர்கள் ஒரு பெரிய ஃப்ராடை அவங்க வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆக இது வந்து பீகாரோட நிற்கப் போவதில்லை, எல்லா மாநிலங்களுக்கும் நாங்கள் செய்ய போகிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதில் வந்து தமிழகம் தப்பாது, அடுத்த வருஷத்துல தமிழ்நாட்டில் தேர்தல் இருக்கு. அதனால இந்த சூழ்நிலையில் நம்முடைய வாக்குரிமையை காப்பாற்றிக் கொள்வதற்கும் இது மாதிரி முறைகேடுகள், தேர்தல் ஆணையமே முறைகேட்டில் ஈடுபட்டு தங்களுக்கு வேண்டியவர்களை அதிகாரத்தில் கொண்டு வருவதற்கான முயற்சியை ஈடுபடுவது என்ற நடவடிக்கை தடுப்பதற்குமான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தான் தமிழ்நாட்டில் இந்த இயக்கத்தை நாங்கள் தொடங்குகிறோம்.
தான் நமக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய கோரிக்கையாக வைக்கிறோம். ஏன்னா டிஜிட்டல் வாக்குமுறை இல்லை, டிஜிட்டல் ஓட்டர்ஸ் லிஸ்ட் இல்லை அப்படின்னா இவங்க வந்து ஃபிசிக்கலாக கொடுக்குறாங்க. இந்த ஃபிசிக்கலாக கொடுக்கும்போது எங்கே எங்கே இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து மற்ற இயக்கங்கள் வந்து பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இதனால பார்த்தீங்கன்னா இப்போ ராகுல் காந்தி காலத்தில் வந்து ஒரு இன்ஸ்பெக்ஷன் பண்ண பார்த்தீங்கன்னா 6 மாதம் ஆகியிருக்குது. ஏன் காரணம் என்னென்னா ஃபிசிக்கல் ஓட்டர்ஸ் லிஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கல் ஓட்டர் லிஸ்ட்டை கொடுத்ததுனால அதை வந்து மறுபடியும் கம்ப்யூட்டரைஸ் பண்ணி அதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு 4 பேர், ஒரு இப்போ வாரணாசியில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து 4 இடத்துல ஓட்டு இருக்கு. அதே ஓட்டர் வந்து பெங்களூரில் 2 இடத்துல இருக்கு.
இப்போ அதே மாதிரி வீடே இல்லை அப்படின்னு சொன்னால் வீடு இருக்கிறவங்களுக்கு வந்து ஓட்டு இல்லாமல் இருக்கு. ஒரு வீட்டில் 4 பேர் தான் குடியிருக்க முடியும். ஆனால் அந்த வீட்டில் 80 பேர் குடியிருக்காங்க, 80 ஓட்டர்ஸ் லிஸ்ட் இருக்காங்க. அந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா 0 நம்பர் கொடுத்துருக்காங்க. இப்படி பார்த்தீங்கன்னா வாக்காளருடைய புகைப்படங்கள் எதுவுமே இல்லாமல் 1000த்துக்கும் மேற்பட்ட லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்களை இங்கே சேர்த்து வச்சிருக்காங்க. இந்த இதுக்குள்ள ஒரு வாக்கு திருட்டு எப்படின்னா எப்படி நடக்குதுங்க ஒரு இதாக சொல்லிடுறேன். ஓட்டு திருட்டு எப்படின்னா, வாக்காளரின் பெயர் 5க்கும் மேற்பட்ட இடங்களில் பதிவாகியுள்ளது. முகவரி இல்லாத இடங்களில் கூட வாக்காளர்கள் உள்ளதாக வாக்காளர் பட்டியலில் உள்ளது. ஒரே முகவரியில் 40 முதல் 60 வாக்காளர்கள் குடியிருப்பதாக வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது. வாக்காளரின் புகைப்படங்கள் சிறியதாகவும் தெளிவில்லாமலும் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத நிலையிலும் உள்ள வாக்காளர்களை வாக்களித்துள்ளார்கள். படிவம் 6 தவறாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதாவது படிவம் 6ங்கிறது முத முறையாக நம்ம வந்து ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல பேர் கொடுக்கும்போது அந்த நேமை இன்க்ளூட் பண்ணுறதுக்காக தான் படிவம் 6. ஆனால் அந்த படிவம் 6 பயன்படுத்தி 90 வயசுல உள்ளவங்கெல்லாம் கூட வாக்குப்பதிவுக்கு சேர்த்திருக்காங்க. இதுக்கு இப்போ படிவம் 6 பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா சகுன் ராணின்னு ஒருத்தவங்க 70 வயசு, அவங்க 2 தர படிவம் 6 கொடுத்து என்ரோல் பண்ணியிருக்காங்க வாக்காளர் லிஸ்ட்ல. இதே மாதிரி ஒரு இன்னொரு வாக்காளர் இருக்காங்க, குக்கூர் சிங்காங்கிறவர். அவர் வந்து 4 வாக்குச்சாவடிகள் கர்நாடகாவோட 4 வாக்குச்சாவடியில் என்ரோல் பண்ணியிருக்காங்க. விஷால் சிங்குங்கிற ஒரு வாக்காளர் வந்து அதான் மதுரை சொன்னேன் என்னன்னு, வாரணாசியில் 4 இடத்துலையும் கர்நாடகாவோட 2 இடத்துலையும் பதிவு பண்ணுறாங்க. அது எப்படி எங்கே ஓட்டு போட்டாங்கங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். எதுக்கு இப்படி ஒரு வீட்டினுடைய நம்பர்ல வந்து ஒரே இல்லாமல் அவங்க கிட்டத்தட்ட 80 பேர் வந்து இப்படி இந்த மாதிரி இந்த குளறுபடிகள் தான் செய்தது தேர்தல் ஆணையம் தான். தேர்தல் ஆணையம் தான். அதனால தான் நாங்கள் தேர்தல் ஆணையம் பதவி விலக வேண்டும், அந்த தேர்தல் ஆணையத்தில் இந்த மாதிரி வந்து முறைகேடு செய்த தேர்வு செய்த அரசாங்கத்தை டிஸ்மிஸ் செய்யணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்துக்கு கோரிக்கை.
இன்னொரு முக்கியமான ஒரு தகவல் என்னன்னா, 11 ஆவணங்கள் சொல்றாங்க நீங்க வந்து உங்களுடைய வாக்குரிமையை நிரூபிக்கிறதுக்கு. அதுல வந்து ஆதார் செல்லாதுங்கிறாங்க, ஓட்டர் ஐடி கார்டு செல்லாதுங்கிறாங்க, இது வந்து ரேஷன் கார்டு செல்லாதுங்கிறாங்க. சாதாரண மக்கள் வச்சிருக்கிற வந்து ஒரே வந்து ஆவணம் வந்து என்னன்னு சொன்னாக்கா ரேஷன் கார்டு, ஓட்டர் ஐடி, இந்த ஆதார் கார்டு தான். 99.5% மக்கள் ஆதார் மட்டும்தான் வச்சிருக்கிறாங்க, வேற எந்த சர்டிஃபிகேட்டும் அவங்கள்ட்ட கிடையாது. ஆனா இந்த ஆதார் செல்லாதுன்னு சொல்றாங்க. ஆனா ஃபார்ம் 6ல வாக்காளராக சேர்க்க வேண்டும் என்று விண்ணப்பிக்கின்ற ஃபார்ம் 6ல அவங்க எதை ஆதாரமா கேட்கிறாங்கன்னா ஆதாரம் தான் கேட்கிறாங்க. வாக்காளராக சேர்ப்பதற்கு எதை தேர்தல் ஆணையம் ஆதாரமாக கேட்கிறதோ அதே ஆதாரம் வாக்காளராக சேர்ப்பதற்கு செல்லாது என்கிற ஒரு கண்டிஷனை தேர்தல் ஆணையம் பத்திரிகை. எவ்வளவு பெரிய மோசடின்னு பத்திரிகையாளர்களாகி நீங்க தான் வந்து மற்றவர்களுக்கு சொல்லணும். ஆக இப்படி எல்லா வகையிலும் பிஜேபிக்கு எதிராக வாக்களிக்கக்கூடிய அனைத்து அடித்தட்டு மக்களையும் இந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குவது என்கிற மிகப்பெரிய வந்து பித்தலாட்டத்தை, மோசடியை இந்த தேர்தல் ஆணையம் நடத்தி கொண்டிருக்கிறது. இவர்கள் இந்த அறிஞர்கள் கேட்டிருக்கின்ற எந்த கேள்விக்கும் அவர்கள் பதில் சொல்லவில்லை. இன்னும் சொல்ல போனால் ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவருடைய கணவர் பொருளாதார வல்லுநர் பரக்கல பிரபாகர் அவர்கள் இது தொடர்பாக ஏராளமான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார், ஏராளமான விவரங்களை வெளியிலே சொல்லியிருக்கிறார். எதற்கும் இந்த தேர்தல் ஆணையம் பதில் சொல்லவில்லை. தேர்தல் ஆணையம் பதில் சொல்வதற்கு பதிலாக பிஜேபியினுடைய தலைவர்கள் தான் பதில் சொல்கிறார்.
நீங்க ரொம்ப சிம்பிள் என்ன சொன்ன மாதிரி பிஜேபியோட ஸ்போக்ஸ்மேன் அவர் அமைச்சர் அவர் சொல்றாரு, ஸ்டாலின் நின்ன கொளத்தூர் தொகுதியில இது இருக்குன்னு. ஆமா, 7 தொகுதி தமிழ்நாட்டில் பிஜேபி வந்து எம்பி தொகுதியில் 2வது பிளேஸ் வந்திருக்காங்க. எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தா நாங்கள் அப்படி சேர்த்தோன்னு அவரே ஒப்புதல் வாக்கு மூலமே கொடுக்குறாரு. அப்போ இது எதை காட்டுது? நாங்கள் அதிகாரத்தில் இருக்கிறோம் இந்த நாட்டில். அதனாலதான் சொல்றோம், தேர்தல் ஆணையத்தை கபலீகரம் செய்து விட்டார்கள் பாஜக. அதனாலதான் அவர் தைரியமா சொல்றாரு, இன்னொரு 30 வருஷம் 40 வருஷம் பிஜேபி தான் ஆட்சி செய்யும்னு சொல்றாரு அமித்ஷா. இப்ப அதுக்கான பொருள் அதுதானே. யாரும் நீங்க ஓட்டு போட வேண்டியதில்லை, நாங்களே. நீங்க பாருங்க, கடந்த முறை தேர்தலில் 5 மணிக்கு அப்புறம் 7% இருந்து 10% வாக்கு இன்க்ரீஸ் ஆகுது. நீங்க மகாராஷ்டிரால எல்லா இடங்கள்லையும், மகாராஷ்டிரால பயங்கர ஜோக், வெறும் 3000 ஓட்டுல தோக்குறாங்க, வெறும் 10,000 ஓட்டுல தோக்குறாங்க. அப்ப இதெல்லாம் எதை காட்டுது? இவங்களுடைய மால் பிராக்டிசஸை காட்டுது. அது வந்து வெட்ட வெளிச்சம். ஆனா இதுக்கெல்லாம் பதில் சொல்ல தயாரா இல்லை. அதுக்கு மாறாக பிஜேபி தனது அதிகாரத்தை குவிமயப்படுத்தி கொண்டு பாசிசத்தை நோக்கி மோசமாக நடைபெறுகிறது. அதுதான் இதனுடைய வெளிப்பாடாக இன்னைக்கு இருக்கு. அதனால குடிமக்கள் இந்த அரசியல் கட்சிகளெல்லாம் தாண்டி உண்மையாவே அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்படணும், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கப்படணும், இந்த நாட்டில் சமமாக நடத்தப்படணும் என்கின்ற குடிமக்கள் தங்களது உரிமைகளை பாதுகாப்பதற்காக இந்த இயக்கத்தில் நாம் பங்கேற்கணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி.